இன்றைக்கி நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு பத்தே நிமிஷத்தில் ஒரு பொங்கல் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அதே மாதிரி சட்னி, ஒரு தேங்காய் சட்னி ஹோட்டல் ஸ்டைலில் தான் இன்றைக்கி நம்ம வைக்க போகிறோம். ரொம்ப குயிக்காக அந்த பிரேக்ஃபாஸ்ட்டு நம்ம பொங்கல் ரெசிபி செஞ்சு முடிச்சிடலாங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. இதில் அரை கிளாஸுக்கு நான் பாசிப்பருப்பு எடுத்து வறுத்துட்டு எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு கிளாஸ் பச்சரிசி எடுத்து கழுவிட்டு ரெண்டையும் ஒரு பதினஞ்சு நிமிஷமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். குக்கர் சா சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பொடியாக நறுக்கினது. இப்போ இது கூட ஒரு அஞ்சு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுக்குங்க. தண்ணி நல்லா கொதிக்கிறதுங்க. இப்போ நம்ம ரைஸை சேர்த்துக்கோங்க. இப்போ பொங்கலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு மூணு விசில் வச்சு சிம்மில் போட்டு எடுத்துக்கோங்க ரெண்டு நிமிஷம். இப்போ தேங்காய் சட்னிக்கு நமக்கு தேங்காய் சில்லு நான் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு சின்ன வெங்காயம், அஞ்சாறு பல் முந்திரி, ஒரு கருவேப்பிலை, காரத்துக்கு மிளகாய், ரெண்டு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, தேவையான அளவுக்கு உப்பு. இது நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சட்னியை அரைச்சி எடுத்தாச்சுங்க. கொஞ்சம் தரித்தரியாக அரைச்சி எடுத்துக்கோங்க, நைஸாக அரைக்காமல். நம்ம கடையெல்லாம் சட்னி வாங்கும்போது தெரியும் உங்களுக்கு, நல்லா த நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் தரி தரியாகவே இருக்கும். அந்த வாக்கில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருங்க சின்னதாக. அவ்வளோதாங்க, அருமையான ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம இன்றைக்கி தேங்காய் சட்னி பார்த்துட்டோம். இப்போ நமக்கு பொங்கலும் ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பொங்கல் நல்லா குழைவாக இருக்குது. இப்போ இதில் நான் ஒரு ஸ்பூன் ரவை ஒரு பத்து நிமிஷமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் சிம்மில் போட்டுக்கோங்க. ஏன்னா ரவை போட்டதுனால அந்த சூட்டுலேயே நமக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். போதுங்க, நம்மளுடைய பொங்கல் அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் சூடானதும் கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க.
இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான ஹோட்டல் ஸ்டைலில் பொங்கல் ரெசிபி பார்த்துருக்கோங்க. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான ஒரு தேங்காய் சட்னி ஒரு பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூட ஹோட்டல் ஸ்டைலுங்க. இன்றைக்கி நம்ம ஹோட்டலில் பார்க்கும்போது சட்னி வெள்ளையாக இருக்கும். நம்ம வீட்டில் அரைக்கும் போது இப்படி இருக்காதுன்னு உங்களுக்கு தோணுங்க. இன்றைக்கி நான் செஞ்ச ஸ்டைலில் தேங்காய் சட்னி ஒரு பத்து நிமிஷத்தில் அரைச்சி பாருங்கள். ஒரு பத்தே நிமிஷத்தில் வெண்பொங்கல் தாங்க. ரெண்டுமே ஒரு பதினஞ்சு நிமிஷம் உனக்குள்ளே நம்ம டக்குன்னு செஞ்சிடலாங்க. ஒரு சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு தாங்க. ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம வீட்டில் செஞ்சு இந்த மாதிரி பொங்கலும் ஒரு சட்னியும் வச்சு சாப்பிட்ணும் ட்ரை பண்ணலாங்க. ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். நிறைய வீடியோலாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. அன்சப்ஸ்கிரைபர் தான் நிறைய பேர் பார்க்குறீங்க. ரெசிபிலாம் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனல் தேவிஸ் கிச்சன் இருக்குங்க. அதில் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு காம்போ, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்டு இருக்கேன். அதையும் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெசிபிலாம் வேணும்னா கமெண்டில் கேளுங்க, நான் கொடுக்குறேன்.